வணக்கம், நமஸ்தே, welcome back to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வினைச்சொற்கள் காரண வினைச்சொற்களாக மாறும்போது, அதாவது verbs to causative verbs. ஹிந்தியில் வேர்ப்ஸ் அப்படிங்கிறது கிரியா, காசிட்டிவ் வேர்ப் அப்படிங்கிறது காரன்வாச்சக் கிரியா. நான் டீப்பாக கிராமர்க்குள்ளே போகலை, அதே சமயம் கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சொல்கிற வினைச்சொற்கள் காரண வினைச்சொற்களாக மாறும்போது, அதாவது வேர்ப்ஸ் வந்து காசிட்டிவ் வேர்ப்ஸாக மாறும்போது ஹிந்தியில் நம்ம அதை எப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்டென்சஸில் யூஸ் பண்ணும்போது காசிட்டிவ் வேர்ப்ஸை get, have, make, let, help இதில் எந்த மீனிங்காக வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது காரண வினைச்சொற்கள் அப்படிங்கிறது காசிட்டிவ் வேர்ப்ஸை கெட் அப்படின்னா பெற்றுக்கொள்கிறது, ஹாவ் வேண்டும் அப்படின்னு சொல்கிறக்காக, மேக் அப்படிங்கும்போது செய், அதாவது ஏதாவது ஆர்டர் பண்ணுற மாதிரியோ இல்லை யாராச்சும் கன்வின்ஸ் பண்ணி சொல்கிற மாதிரி, அப்புறம் லெட் அப்படின்னா அலோவ் பண்ணுறது, இப்போ பெர்மிஷன் கொடுக்குற மாதிரி, ஹெல்ப் அப்படிங்கிறது ஒரு உதவிக்காக சொல்கிற மாதிரி, இந்த மாதிரி வெவ்வேறு மீனிங்ஸ்க்காக பயன்படுத்தி நம்ம சொல்லிக்கலாம். இப்போது சிம்பிளஸ்ட் உதாரணம் பார்த்தீங்கன்னா செய்வது அப்படிங்கிறது கர்னா, செய்ய வைப்பது கர்வானா. இப்போ செய்வது அப்படிங்கிறது ஒருத்தர் செய்யறாங்க, செய்ய வைப்பது அப்படின்னா இன்னொருத்தர் மூலமாக செய்ய வைக்கிறது அது. ஸோ செய்யறது கர்னா, இன்னொருத்தர் மூலமாக செய்ய வைப்பது கர்வானா. ஒரு ஈஸியான சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா நான் உணவு சமைத்தேன். மேனே கானா பனாயா. மேனே நான், கானா உணவு, கானா பனாயா உணவு சமைத்தேன். மேனே கானா பனாயா, இது நான் செஞ்சது. மேனே கானா பனாயா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் அவளை உணவு சமைக்க வைத்தேன். மேனே உஸ்ஸே கானா பன்வாயா. மேனே நான், உஸ்ஸே அவளை, கானா பன்வாயா சமைக்க வைத்தேன். இப்போ மேனே கானா பனாயா அப்படின்னு இதுக்கு முன்னாடி இருக்க சென்டென்ஸில் பார்த்தோம். நான் உணவு சமைத்தேன். இதில் நான் சமைக்காம இன்னொருத்தரை சமைக்க வச்சேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மேனே உஸ்ஸே கானா பன்வாயா. மேனே உஸ்ஸே கானா பன்வாயா. மேனே கானா பனாயா, மேனே உஸ்ஸே கானா பன்வாயா. பனாயா வந்து பன்வாயா அப்படின்னு மாறிடுது.
இந்த சென்டென்ஸில் நான் அப்பாவை ஒரு மொபைல் ஃபோன் வாங்க வைத்தேன். मैंने पिताजी से एक मोबाइल फ़ोन खरीदवाया. मैंने நான், पिताजी से அப்பாவை, एक மொபைல் ஃபோன் ஒரு மொபைல் ஃபோன், खरीदवाया வாங்க வைத்தேன். இப்போ मैंने पिताजी से एक मोबाइल फ़ोन खरीदवाया, நான் அப்பாவை ஒரு மொபைல் ஃபோன் வாங்க வைத்தேன். இதே நான் ஒரு மொபைல் ஃபோன் வாங்கினேன் அப்படின்னு சொன்னோம்னா मैंने एक மொபைல் ஃபோன் खरीदा. இது இன்னொருத்தரை வச்சு வாங்க வைக்கிறேன், அந்த இன்னொருத்தர் அப்பா. मैंने पिताजी से एक மொபைல் ஃபோன் खरीदवाया. அப்போது मैंने खरीदाன்னு சொல்லுவோம், பிதாஜி சே खरीदवाया அப்படின்னு வினைச்சொல் மாறும். இந்த சென்டென்ஸில் அவள் என்னை சிரிக்க வைத்தாள். உஸ்னே முஜே ஹசாயா. உஸ்னே அவள், முஜே என்னை, ஹசாயா சிரிக்க வைத்தாள். ஹஸ்னானா சிரிக்கிறது, ஹசாயானா சிரிக்க வைத்தாள். இப்போ உஸ்னே முஜே ஹசாயா இந்த சென்டென்ஸில் அவள் என்னை சிரிக்க வைத்தாள். மே ஹசா அப்படின்னா நான் சிரித்தேன். ஆனால் இதுக்கு காரணமாக இருந்தது வேறொருத்தர், அவள். அந்த அவள் என்னை சிரிக்க வைத்தாள் அப்படின்னு வரும்போது உஸ்னே முஜே ஹசாயா, மே ஹசா உஸ்னே முஜே ஹசாயா அப்படின்னு வினைச்சொல் மாறும். அடுத்து என் அம்மா என்னை அறையை சுத்தம் செய்ய வைத்தார். மேரி மானே முஜ்சே கம்ரா சாஃப் கர்வாயா. மேரி மானே என் அம்மா, முஜ்சே என்னை, அறையை, கம்ரா சாஃப் சுத்தம், கர்வாயா செய்ய வைத்தார். மேரி மானே முஜ்சே கம்ரா சாஃப் கர்வாயா. இப்போ ஒரே பர்சனாக இருந்தால் மானே கம்ரா சாஃப் கியா, அம்மா அறையை சுத்தம் செய்தார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அம்மா வந்து இன்னொருத்தரை வச்சு அந்த வேலையை செய்ய வச்சுருக்காங்க. அப்போ அந்த இன்னொருத்தர் வந்து நான், என்னிடம் சொல்லி சுத்தம் செய்ய வைத்தார் அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரி மானே முஜ்சே கம்ரா சாஃப் கர்வாயா. மானே கம்ரா சாஃப் கியா, அந்த கியா வந்து மேரி மானே முஜ்சே கம்ரா சாஃப் கர்வாயா, கர்வாயான்னு மாறும். அடுத்து நான் எலக்ட்ரீஷியனை சுவிட்சுகளை மாற்ற வைத்தேன். மேனே எலக்ட்ரீஷியன் சே ஸ்விட்ச் பதல்வாயே. மேனே நான், எலக்ட்ரீஷியன் சே எலக்ட்ரீஷியனை, ஸ்விட்ச் பதல்னானா மாற்றுறது, பதல்வாயே அப்படின்னா மாற்ற வைத்தேன்.
मैंने எலக்ட்ரீஷியன் से ஸ்விட்ச் बदलवाए. இது சிங்கிள் பர்சனாக இருந்து நான் என்னை பற்றி சொல்லணும்னு இருந்ததுன்னா மேனே ஸ்விட்ச் பதலே அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இதில் இன்னொருத்தர் இன்வால்வ் ஆயிருக்காரு. செகண்ட் பர்சனை வச்சு இந்த வேலையை செய்ய வச்சிருக்குது. மேனே எலக்ட்ரீஷியன் சே ஸ்விட்ச் பதல்வாயே, இந்த சென்டென்ஸில் செகண்ட் பர்சன் வந்து எலக்ட்ரீஷியன். அப்போது அவங்கள சொல்லும்போது குறிப்பிடும்போது மேனே எலக்ட்ரீஷியன் சே ஸ்விட்ச் பதல்வாயே, மேனே ஸ்விட்ச் பத்லே, मैंने इलेक्ट्रीशियन से स्विच बदलवाए, बदले बदलवाए. என் நண்பர் திட்டத்தை முடிக்க எனக்கு உதவினார். மேரே दोस्त ने प्रोजेक्ट पूरा करने में मेरी मदद की. மேரே दोस्त ने என் நண்பர், ப்ராஜெக்ட் திட்டம், பூரா கர்னா அப்படின்னா முடிக்கிறது, மேரி மதத் கி எனக்கு உதவினார், மதத்னா உதவி. மேரே दोस्त ने प्रोजेक्ट पूरा करने में मेरी मदद की. இப்போ நான் என்னை பற்றி மட்டும் சொல்லணும்னு இருந்ததுன்னா மேனே ப்ராஜெக்ட் பூரா கியா. ஆனால் இங்கே செகண்ட் பர்சன் இன்வால்வ் ஆகிருக்கிறது என் நண்பர். அப்போது அவர் மூலமாக தான் இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சது, அவரோட உதவினால தான் முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரே தோஸ்த் நே ப்ராஜெக்ட் பூரா கர்னே மே மேரி மதத் கி, என் நண்பர் திட்டத்தை முடிக்க எனக்கு உதவினார். மேரே தோஸ்த் நே ப்ராஜெக்ட் பூரா கர்னே மே மேரி மதத் கி. அடுத்து, நான் பெயிண்டரை வீட்டை பெயிண்ட் செய்ய வைத்தேன். मैंने पेंटर से घर पेंट करवाया. मैंने நான், பெயிண்டர் से பெயிண்டரை, घर வீடு, பெயிண்ட் करवाया பெயிண்ட் செய்ய வைத்தேன். मैंने पेंटर से घर पेंट करवाया. இப்போ நான் செய்யணும்னு இருந்ததுன்னா மேனே கர் பெயிண்ட் கியா அப்படின்னு சொல்லுவோம். இப்போது அதை வந்து இன்னொருத்தர் மூலமாக அந்த வேலை நடக்குது, அந்த இன்னொருத்தர் வந்து பெயிண்டர். அப்போ சொல்லும்போது मैंने पेंटर से घर पेंट करवाया, मैंने घर पेंट किया, मैंने पेंटर से घर पेंट करवाया. அவர் என்னை ஒரு கடிதம் எழுத வைத்தார். उन्होंने मुझसे एक पत्र लिखवाया. उन्होंने அவர், मुझसे என்னை, एक पत्र ஒரு கடிதம், லிக்வாயா எழுத வைத்தார். லிக்னானா எழுதுறது, லிக்வாயானா எழுத வைத்தார். உன்ஹோனே முஜ்சே ஏக் பத்ர லிக்வாயா. இப்போ சிங்கிள் பர்சனாக சொல்லணும் செஞ்சார் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர் ஒரு கடிதம் எழுதினார். உன்ஹோனே ஏக் பத்ர லிखா.
இதில் செகண்ட் பர்சன் இன்வால்வ் ஆகிருக்கிறது, யார் செய்யறாங்க அப்படிங்கிறது நான். அப்போது என்னை ஒரு கடிதம் எழுத வைத்தார். उन्होंने मुझसे एक पत्र लिखवाया. நான் டிரைவரை வண்டி ஓட்ட வைத்தேன். मैंने ड्राइवर से गाड़ी चलवाई. मैंने நான், டிரைவர் से டிரைவரை, காடி வண்டி, செல்வாய் அப்படி சலானா, காடி சலானா அப்படின்னா வண்டி ஓட்டுறது, செல்வாயினா ஓட்ட வைத்தேன். இப்போ நான் மட்டும் சொல்கிறேன் அப்படின்னா மேனே காடி சலாயி அப்படின்னு சொல்லணும். ஆனால் அந்த வேலையை நான் இன்னொருத்தரை வச்சு செய்யும் போது இந்த இன்னொருத்தர் இந்த சென்டென்ஸில் டிரைவர், அப்போது மேனே டிரைவர் சே காடி சல்வாயி அப்படின்னு சொல்லணும். மேனே காடி சலாயி, மேனே டிரைவர் சே காடி சல்வாயி. சீதா ரமாவை துணி துவைக்க வைத்தாள். சீதா ने रमा से कपड़े धुलवाए. சீதா ने சீதா, ரமா சே ரமாவை, கப்படே துணிகள், துல்வாயே துவைக்க வைத்தாள். கப்படே தோனா அப்படின்னா துணி துவைக்கிறது. சீதா ने ரமா சே கப்படே துல்வாயே. இப்போ சீதா டைரக்டாக பண்ணியிருந்தா சீதா நே கப்படே தோயே. சீதா ரமா கிட்ட சொல்லி துவைக்க வைத்ததுனால, இன்னொருத்தர் அந்த காரியத்தை செய்யறதுனால சீதா ने रमा से कपड़े धुलवाए. सीता ने कपड़े धोए, सीता ने रमा से कपड़े धुलवाए. धोए துல்வாயே அப்படின்னு காசிட்டிவ் வேர்பாக மாறும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா வேர்ப்ஸ் காசிட்டிவ் வேர்ப்ஸாக மாறும்போது ஹிந்தியில் எப்படி மாறுதுங்கிறது ஒரு சிலது பார்க்கலாம் நம்ம. கியா கர்வாயா செய்தான், செய்ய வைத்தான். லிகா லிखவாயா எழுதினான், எழுத வைத்தான். படா படுவாயா படித்தான், படிக்க வைத்தான். தியா தில்வாயா கொடுத்தான், கொடுக்க வைத்தான். தோயா துல்வாயா கழுவினான், கழுவ வைத்தான். சலாயா செல்வாயா நடத்தினான், நடக்க வைத்தான். பக்கடா பக்கட்வாயா பிடித்தான், பிடிக்க வைத்தான். இப்போ ஒரு ப்ராக்டிஸ் செஷன் உங்களுக்காக. நான் சொன்னேன், நான் அவனை சொல்ல வைத்தேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது சொல்லி பாருங்கள். கொஞ்சம் டைம் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் ஆன்சர்ஸ் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே தெரியும்.
நான் சொன்னேன், मैंने बोला இல்லை मैंने कहा. நான் அவனை சொல்ல வைத்தேன், मैंने उससे बुलवाया அல்லது मैंने उससे कहलवाया. நான் சொன்னேன், मैंने बोला. நான் அவனை சொல்ல வைத்தேன், मैंने उससे बुलवाया. அல்லது நான் சொன்னேனுக்கு मैंने कहा அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா, நான் சொன்னேன் मैंने कहा, நான் அவனை சொல்ல வைத்தேன் मैंने उससे कहलवाया, मैंने उससे कहलवाया. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.